ஹலோ குட்டீஸ், welcome to கொஞ்சும் தமிழ் மழலைகள். இன்றைக்கி நம்ம மகாபாரத கதையில் பகுதி பன்னெண்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஜராசந்தன் அவங்களோட வதம் பற்றி பார்க்க போகிறோம். தர்மர் வந்து ராஜசூய யாகம் நடத்தணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதுக்காக ஒரு வேள்வி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஆலோசனை கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, இந்த ஜராசந்தன்கிற ஒரு மகத நாட்டை சேர்ந்த வேந்தன் இருக்கான், அவனை நீ வந்து வெற்றி பெற்றாதான் இந்த ராஜசூய யோகமே நீ வந்து நடத்த முடியும். ஏன்னா அவன் ரொம்ப பராக்கிரமசாலி மிக்கவன், அவனை நீ வந்து கொன்று அவனை வீழ்த்திட்டு தான் நீ வந்து இந்த யாகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவன் ரொம்ப அரக்கன், எல்லாருக்கும் ரொம்ப தீமை செய்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு சரி எப்படியாவது இவனை அழிக்கணும்னு சொல்லிட்டு தர்மர் வந்து முடிவு செய்கிறாங்க. இவன் இந்த த ஜராசந்தன்கிறவன் யாருன்னா மகதா நாட்டு மன்னன் மிருககிருதன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அவர் வந்து காசிராஜனுக்கு வந்து அவங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பொண்ணு இருக்காங்க. அவங்கள வந்து பிருகத்ரதன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தையே இல்லாமல் இருக்குது. அதனால அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போய் தவம் செய்யலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போயிருக்கும் பொழுது அவரோட செயலை பார்த்துட்டு முனிவர் வந்து ரொம்ப அவர் மேலே பாவப்பட்டு ஒரு மாங்கனியை தராங்க. அந்த மாங்கனியை வந்து இவர் வந்து இதை நீ யூஸ் பண்ணனா உனக்கு வந்து கண்டிப்பாக குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை எடுத்துகிட்டு வந்து தனக்கு வந்து ரெண்டு மனைவிகள் இருக்கிறதுனால அவர் எப்பவுமே பாரபட்சம் பார்க்க மாட்டார். ரெண்டு மனைவிகளையும் ஒரே விதமாக தான் பார்ப்பார். அதனால அந்த பழத்தை பாதியாக கொடுக்குறாரு. ஒரு ஒரு மனைவிக்கு ஒரு பாதியும் இன்னொரு மனைவிக்கு இன்னொரு பாதியும் கொடுக்குறாரு. இதுக்கப்புறமா இந்த பழத்தை சாப்பிட்ட அவங்க வந்து கர்ப்பமுற்றார்கள். அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொஞ்ச நாளில் குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தையில வந்து பிறந்தவன் தான் இந்த ஜராசந்தன். அந்த குழந்தை வந்து எப்படி அவதரிக்குன்னா ரெண்டு பிண்டமாக அவதரிக்குது, ரெண்டு பாதியாக அதாவது அவதரிச்சிருக்கு. அந்த குழந்தைய அவங்க வந்து இப்படி நம்ம வந்து குழந்தைய பெற்றெடுத்துட்டோமே, இதை வந்து மன்னர்கிட்டயும் நம்ம காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிகளை விட்டு அந்த குழந்தைய வந்து கொண்டு போய் காட்டில் போட சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு அரக்கி இருக்கா. அவ தான் வந்து ஜராசகன் அந்த அரக்கி. அதனால தான் இவனோட பேர் வந்து பிற்காலத்தில் ஜராசந்தன்கிற பேர் வந்தது. அவ வந்து எல்லா மாமிசத்தமாக வந்து சாப்பிட்றது, மனித மாமிசத்தை தான் விரும்பி சாப்பிடுவா. அவ வந்து என்ன பண்ணுறான்னா இந்த குழந்தையோட மாமிசத்தோட வாசனை நுகர்ந்து அந்த குழந்தைய சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு வரா. அவ அந்த ரெண்டு பாகத்தையும் இணைத்த போது அது உண்மையான ஒரு குழந்தையா மாறி அதனோட அழுகுரல் கேட்குது. அந்த அழுகுரலை கேட்டு கேட்டுட்டு அந்த மன்னனும் சரி மற்றவங்களும் அவங்க ரெண்டு பெண்களும் வந்து வந்துடுறாங்க. அவரோட மனைவியும் வந்துட்டு அதை பார்த்ததுக்கப்புறமா அந்த அரக்கிக்கும் வந்து புரியுது, இவங்க ரொம்ப நாளாக இதுக்காக தவம் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால அந்த குழந்தைய அவங்கக்கிட்டேயே ஒப்படைச்சிடுறா. இப்படி தான் அந்த ஜராசந்தனோட கதை வந்து நமக்கு தெரிய வருது. இந்த ஜராசந்தன் கிட்ட அடுத்து கிருஷ்ணர் வந்து போய் சொல்கிறாரு, நாங்கள் மூணு பேர் இருக்கோம், கிருஷ்ணர், தர்மர், கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன், இவங்க மூணு பேரும் வந்து போய் நின்று ஜராசந்தன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதில் நீ யாரை வந்து நீ வெற்றி பெறணும்னு நினைக்கிறியோ நீயே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஜராசந்தன் வந்து நான் பீமனை தான் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன்னொன்னே அர்ஜுனனும் கிருஷ்ணரும் வந்து அதில் தலையிடாமல் இருக்காங்க. பீமன் வந்து ரொம்ப போரிடுறான். மூணு நாள் வந்து தொடர்ச்சியாக போர் செய்கிறான். அப்படி இருந்தும் அவனை வந்து வெல்ல முடியல. நாலாவது நாள் வந்து அவனை ரெண்டாக பிளந்து அதுக்கப்புறமா அவனை வந்து வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அவனை கிழிச்சிடுறான். அப்படி கிழிச்ச பிறகும் அவன் வந்து திருப்பி உருவெடுத்து பழையபடியே மாறிடுறான். அதை பார்த்த கிருஷ்ணர் வந்து இவருக்கு வந்து ஒரு புல்லை சும்மா தரையிலேருந்து எடுத்து அந்த புல்லை வந்து ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு அந்த புல்லோட மேல் பாகத்தையும் அடிப்பாகத்தையும் மாற்றி வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அதை இணைக்க முடியல. அதை குறிப்பாக அறிஞ்ச பீமன் வந்து என்ன பண்ணுறான், அதே மாதிரியே ரெண்டாக கிழிச்சு இப்போ தலை இருக்கிற பாகத்தை கால் பகுதியிலும் கால் இருக்கிற பாகத்தை தலைப்பகுதியுமா மாற்றி ரெண்டு உருவத்துலேயும் இணைக்க முடியாத அளவுக்கு மாற்றிடுறான். அப்படி மாற்றின பிறகு ஜராசந்தனால் திருப்பியும் உயிர் பெற்று எழ முடியல, அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இதுதான் இந்த ஜராசந்தன் வதனோட வதத்தோட கதை. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து தர்மரும் மற்றவங்க எல்லாருமா சேர்ந்து ராஜசூய யாகத்தை நடத்துகிறாங்க. அதை வெற்றி பெறவும் செய்கிறாங்க. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இனி நம்ம அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். மற்ற பகுதியெலாம் நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து மகாபாரத கதையில் வந்து பார்க்கலாம். அடுத்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. அது வந்து சூதாட்டத்தும் பந்தயம் அது என்ன நடக்குதுங்கிறத பற்றின க கதை. மறக்காமல் பாருங்கள். Thank you குட்டீஸ், பாய் குட்டீஸ்.